துருவ் விக்ரம் உடைய நடிப்பில் பைசன் படம் ரிலீஸுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் நம்ம துருவ் விக்ரம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கையில் நான் எந்த விளையாட்டிலும் கலந்து கொண்டதே கிடையாது. முதல் முறையாக பைசன் படத்திற்காக தான் கபடியே விளையாடினேன். படப்பிடிப்பின் போது என் கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டுச்சு. என் தந்தை கிட்ட, அதாவது விக்ரம் சார் கிட்ட வந்து தகவலை வந்து சொன்னபோது ஆறுதல் கூட சொல்லாமல் சந்தோஷப்பட்டார். சினிமாவில் இது சகஜம், இதை பழகிக்கிட்டா முன்னேறலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. என் தந்தையுடன் என்னை வந்து ஒப்பிட முடியாது தான், இருந்தாலும் அவரை நடிப்பு ரீதியாக தோற்கடிக்க நான் தொடர்ந்து முயற்சிப்பேன். வாரிசு நடிகர் அப்படின்னு எளிதில் விமர்சனம் செய்து விடலாம். அது போன்ற விமர்சனங்களை முறியடிப்பதற்காகவே வழி நிறைந்த இந்த பயணத்தில் தொடர்ந்து பயணிப்பேன். என்னை யார் என்று அடையாளப்படுத்த தொடர்ந்து இது மாதிரியான படங்களில் நடித்து பெயர் எடுப்பதே என் லட்சியம் அப்படின்ற மாதிரி துருவ் விக்ரம் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினிவேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.